Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஆல்ரெடி நம்மளோட சேனல்ல சொல்லியிருந்ததுதான், ரஜினி சாரோட அடுத்த படத்துல, அதாவது ஏஆர் முருகதாஸோட படத்துல ரஜினி சார் இரட்டை வேடத்துல நடிக்கிறாரு. ஒன்னு வந்து போலீஸ் கெட்டப்ல வர்றாரு, இன்னொன்னு சமூக சீர்திருத்த போராளியாக வர்றாரு. ஸோ இந்த ரெண்டு கெட்டப்பையும் பாத்தீங்கன்னாக்கா வித்தியாசமா இருக்க போறதா சொல்லிருக்காங்க. இதுக்கான போட்டோ ஷூட்டை அடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல வந்து எடுக்க போறாங்களாம் ரஜினி சார் வச்சு. ஸோ இதுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ப்ரீ ப்ரொடக்ஷன் எல்லாமே முடிக்க போறாரு இப்ப ஏஆர் முருகதாஸ் சார். இப்ப அடுத்தது ஸ்கிரிப்ட் படி பார்க்கும்போது இந்த படத்துல வந்து ரெண்டு ஹீரோயின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா கீர்த்தி சுரேஷ் அந்த படத்தோட ஹீரோயின் அப்படின்ற மாதிரி பேச்சு அடிபட்டது. ஏன்னா கீர்த்தி சுரேஷோட பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது சர்க்கார் படத்துல ரொம்பவே வந்து இம்ப்ரெஸ் ஆயிருக்காராம் ஏஆர் முருகதாஸ் சார். அதனால இந்த படத்துல ரஜினி சார் கூட நடிக்க வச்சா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு காம்பினேஷனா இருக்கும், ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு கெமிஸ்ட்ரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் யூகிச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்துல நயன்தாராவுக்கும் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போறாங்க. இன்னொன்னு ஒரு ஹீரோயின் நயன்தாராவா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. நயன்தாராவோட கேரக்டர் ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏன்னா சமீபத்துல ரிலீஸ் ஆன விஸ்வாசம் படத்துல நயன்தாராவோட கேரக்டர் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தது. ஒரு சில சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அஜித் சாருக்கு ஈக்குவலா வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல அறம் படத்துல வர நயன்தாரா மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர்ல நடிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இப்ப வந்திருக்கு. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டு ஜோடியுமே இப்ப வந்து இணைய போறாங்க. ரஜினி சார் கூட கீர்த்தி சுரேஷும் வர போறாங்க, அதே மாதிரி நயன்தாரா மேடமும் வர போறாங்க. ஸோ இன்னொன்னு ஒரு கூடுதலான ஒரு தகவல்னாக்கா, ரஜினி சார் இந்த படத்துக்கான தலைப்பு எதுவுமே நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண வேண்டாம். ஏன்னா ஒரு படத்தோட டைட்டில் ஃபர்ஸ்ட் சேம்பர்ஸ்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் மட்டும் அதை அதிகாரப்பூர்வமா அறிவிப்பாங்க. ஆனா வந்து ரஜினி சார் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த படத்துக்கு டைட்டில் இப்போதைக்கு நீங்க எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணாதீங்க, படத்தோட ஷூட்டிங் முதல்ல ஆரம்பிச்சிடும், அதுக்கப்புறமாட்டா இதுக்கு தேவையான டைட்டில் எது சூட்டபிளா இருக்குமோ அதை நம்ம அறிவிச்சுக்கலாம், அதுக்கப்புறமேட்டா ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃப்ரீயா விட சொல்லிட்டாராம். ஏன்னா நடுவுல இந்த டைட்டில் பிரச்சனை தான் பெரும் பிரச்சனை இருந்தது இந்த படத்துக்கு ஆரம்பிக்கும் போது. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாங்க, நாற்காலி தான் இந்த படத்தோட டைட்டில், இந்த படம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லரா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டா அது இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டா என்ன சொன்னாங்க, தலைவர் என்ற டைட்டில் இந்த படத்துக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறமேட்டா ரெண்டு மூணு டைட்டில்லாம் வந்து நிறைய வந்து ஆன்லைன் சோசியல் மீடியால எல்லாம் வந்தது. இப்போதைக்கு அதெல்லாம் பார்த்துட்டு ரஜினி சார் வந்து டைட்டில் பத்தி இப்ப எதுவுமே நம்ம கன்ஃபியூஷனே வேண்டாம், முதல்ல நம்ம ஷூட்டிங் ஆரம்பிச்சிடும், அதுக்கப்புறம் மட்டும் நம்ம எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காராம். ஸோ இப்போதைக்கு டைட்டில் எதுவுமே வந்து இப்ப வந்து ஃபிக்ஸ் பண்ணாம தான் ஷூட்டிங் ஆரம்பிக்க போறாங்க. அதுக்கப்புறமாட்ட தான் இந்த படத்தோட டைட்டில் என்னன்றது நமக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் தான் அதுக்கான டிஸ்கஷன் நடக்க போகுது. ஸோ ஒருவேளை ரஜினி சார் ஏதாவது டைட்டில் வந்து சஜஸ்ட் பண்ணாலும் உண்டு. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, இந்த படத்துக்கு ஏஆர் முருகதாஸ் ரஜினி சார் இணைய போற இந்த படத்துக்கு என்ன மாதிரியான ஒரு டைட்டில் வச்சா நல்லா இருக்கும்? தலைவர்னு வச்சாலே வெறித்தனமா தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு, இல்லைன்னா அதிரடி அப்படின்ற மாதிரி ஏதாவது வைக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன டைட்டில் வச்சா சூப்பரா இருக்குன்றதை நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.